சொல்லுங்கள்.
2026ல் DMK, tvk, admk இந்த மூணு கட்சிகள் போட்டியிட்டா உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
DMK party.
திமுக party.
S.
எதனாலண்ணே?
அது செயல்பாடுகள் ஓரளவு கணிசமான முறையில் நல்ல முறையில் போயிட்டு இருக்குது.
நல்ல முறையில் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
திமுகவோட செயல்பாடுகள் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குது.
வர 2026லேயும் உங்களுடைய ஆதரவு DMK பார்ட்டிக்கு தான்.
DMK party. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நிதி நெருக்கடி எவ்வளோ தான் இருந்தாலும் ஓரளவு நிதி நெருக்கடி சமாளித்து செயல்பாடுகள் ஓரளவு கரெக்டாக போயிட்டுருக்காங்க.
இல்லைண்ணே?
கண்டிப்பாக அது dmk க்கு தான் இருக்கும்.
dmk க்கு தான்.
எதனால?
எதனாலண்ணே?
எதனாலனா இப்போ நடக்கிறது தெரியும், எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறாங்க மக்களுன்ட்டு பிஜேபி அரசு. அது இல்லாமல் பிஜேபி அரசுன்னு இல்லை, எந்த அரசாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இது மக்களுக்கான அரசாக இருந்தால் அது எல்லாரும் இப்போவே நம்ம இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறோம். நாளைக்கு வேற ஒரு ஆட்சி வந்து இன்னும் எந்த அளவுக்கு முட்டி மோதுவாங்கன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம ஸ்டாலின் அவருக்கு அப்புறம் ஒரு மிகச்சிறந்த தலைவர்கள் யாருமே கிடையாது.
DMK.
Why sir?
They been performing well. நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு மாற்றணும்?
ஓகே, இல்லை என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்குறேன்.
சார், கண்டிப்பாக performance is much better sir.
அதான் சார், என்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? அவங்களோட கொள்கைகள்னு எதனா ஒன்று இருக்கும்ல?
சார், கொள்கைகள்லாம் அவங்க என்ன சொன்னாங்களோ ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு இருக்காங்க சார்.
ஓகே
டெஃபினட்டாக much better performance. Administration capacity கண்டிப்பாக dmkல இருக்கிறவங்க அளவுக்கு மற்றவங்க கிட்ட இருக்கிறதா எனக்கு தெரியல சார்.
ஓகே சார், இப்போ தொடர்ந்து லஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
லஞ்சம் இல்லாத காலம் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் நீங்கள்.
ம்
லஞ்சம் இல்லாத காலமே இல்லை. எல்லா நேரத்திலும் லஞ்சம் இருக்குது.
ம்
எல்லா ரூல்லையும் லஞ்சம் இருக்குன்னு சொல்லின்னு தான் இருக்கும். There nothing has been proved.
ம்
பல வழக்குகள் பல இது போட்டுன்னு தான் இருக்காங்க.
கேளுங்க.
பட் ஆனால் இது வரைக்கும் ப்ரூவன் வந்து ஒரே ஒரு லேடி தான். ஸோ அதனால் லஞ்சத்தை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை sir. Performance general state level is going well.
Sir, நிறைய பேருக்கு வந்து இவங்களுடைய ஆட்சி பிடிக்கல, செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்றாங்க.
அது வெறும் மீடியாவில் தான் சார் பேசுகிறாங்க. நேரடியில் யாருக்கிட்டையும் அப்படி எதுவும் இல்லை sir. I am just a general public. என்ன கேட்டிங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இப்போது திமுக ஆட்சி நல்லா பண்ணிட்டு இருக்குன்றீங்க, ஆனால் 9 லட்சம் கோடிக்கு மேலே கடன் போயிட்டு இருக்கு இல்லையா இப்போ 4 ஆண்டுகள்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம்.
அது நம்ம தலையில் தானே இருக்கு.
அதுக்கு முன்னாடி கடன் வாங்காமையா இருந்தாங்க?
இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்தது. அதை வந்து இவங்க நம்ம dmk கவர்மெண்ட் வந்து அதை தப்புன்னு சொன்னாங்கல்ல, எதுக்கு கடன் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு.
ஆ
இப்போ இவங்க இந்த 4 ஆண்டுல வந்து இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்களே
சார், நான் இப்போது உங்கள் பாக்கெட்லேருந்து ஏற்கனவே ரூல் பண்ணினீங்க. நீங்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டீங்க. நான் இப்போ இந்த ஸ்டேட்டை சர்வ் பண்ணோன்னா, இப்போ நீங்கள் குடும்பம் நடத்துறீங்க, ஒரு சின்ன குடும்பத்துடைய பட்ஜெட்டை போடுறதுக்கே நம்மளால் முடியல. 4 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு 8 கோடி மக்களுக்கு இருக்கிறவங்களுக்கு பண்ணணும்னா they need to borrow sir. அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
சார். தொடர்ந்து 4வது ஆண்டா தமிழகம் வந்து முதலிடத்துல இருக்கு கடன் வாங்குற மாநிலத்தில்.
தமிழ்நாடு மட்டும் இல்லை sir, whole India.
Tamil Nadu தான் முதலிடம், செக் பண்ணுங்க
Okay fine, the whole India is in the same way. 2014 to 2024க்குள்ளே central government கூட தான் 51 லட்சம் கோடியிலேருந்து இன்றைக்கி எத்தனையோ லட்சம் கோடின்றாங்க. அப்போ அவங்க மட்டும் வாங்கலையா?
Sir.
It's all the same.
இப்போது நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசினா ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நம்ம காட்டணும்?
இல்லை, I have to கம்பேர்ல. இப்போ நீங்கள் குண்டா இருக்கீங்க, நான் ஒல்லியாக இருக்கேன்னா எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் ஏன் ஒல்லின்னு கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்? நீங்கள் குண்டா இருக்கீங்க, நான் ஏதாவது ஒரு கம்பேரிசன் கொடுத்தா தான் நான் சொல்ல முடியும்.
ம்
அப்போ திமுகவோட செயல்பாடுகள் உங்களுக்கு வெறித்தனமாக பிடிச்சிருக்கு.
வெறித்தனமாக பிடிச்சிருக்குன்னு சொல்லலை சார், they are performing. இவ்வளோ தான் பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஒரு 5-4 வருஷத்துக்குள்ளே ஒரு இதுக்கு முன்னாடி 10 வருஷம் ஒரு ரூல் ஆயிருக்கு. அந்த ரூலை காம்பன்சேட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு 4 வருஷத்தில் சரி பண்ண முடியுமா? You have to give them time sir.
அப்போ முன்னாடி இருந்த 10 வருஷம் ஆண்ட அதிமுகவோட ஆட்சி கொஞ்சம் கூட பிடிக்கல, ஒழுங்கா செயல்படலைன்றீங்க.
கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்ல சார், எல்லாருக்கும் மிஸ்கிவிங்ஸ் இருக்குது. ஒரு 10 வருஷ இதை வந்து 4 வருஷத்தில் சரி பண்ண முடியாதுன்னு சொல்கிறோம்.
இப்போ இவங்க வந்து 4 வருஷத்துல நிறைய சரி பண்ணியிருக்காங்கன்றீங்க.
கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க சார்,
ஓகே, வரக்கூடிய காலங்களில் திமுக ஆட்சி தொடரும்,
தொடரணும்னு சொல்கிறேன்.
Super sir.
Thank you sir, thank you sir.
DMK தான்.
DMK தான்.
எஸ்.
ஓகே சார், எதனால சார்?
ஏற்கனவே இப்போ போயிட்டுருக்கு, நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இன்னும் என்ன லேக்கிங் இருக்கோ அவங்க கண்டினியூ பண்ணால் அதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும் அவங்களால. இப்போ இதே வேறு ஆட்சி மாறிச்சு வச்சுங்களேன், திருப்பி அவங்க இதை போஸ்ட்போன் பண்ணிவிட்டு திருப்பி அவங்க ஸ்டார்ட் பண்ணி பண்ணுறதுக்கு கிடப்பில் போட்டு, உங்களுக்கே தெரியும் இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு, நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அதனால் எனக்கு அந்த கிடப்புகள் எதுவும் இருக்கக்கூடாது, மக்களோட இதை பார்க்கணும் நம்ம. அதுக்காக dmk வந்தால் பெட்டராக இருக்கும்.
சார், இப்போ தொடர்ந்து நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் வருது நியூஸ்ல நிறைய பார்க்குறோம் டெய்லி.
ம் ஆமாம் ஆமாம்.
டாஸ்மாக்ல ஊழல், மணல் கடத்தல் அப்படி இப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஏன் dmk ஆதரிக்கிறீங்க?
சரி, ஏடிஎம்கேல இந்த மாதிரி எதுவுமே இல்லையா?
இல்லை, இப்போ கரண்ட்ல இருக்க ஆட்சி கேட்குறேன். நம்ம அதை ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட கொஸ்டினை கேட்குறேன்.
இல்லை சொல்கிறேன் நான். இதை பாருங்க, ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி dmk இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஊழல் இருக்க தான் செய்யுது, சரிங்களா? அது எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே பண்ணலையே, அதில் ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணுறாங்க, அதனால தான் அந்த மாதிரி பிரச்சனை வருது. இது எல்லா இடத்துலையும் dmk இருந்தாலும் சரி admk இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் அந்த மாதிரி சிக்கலில் மாட்டுறாங்க. அது இப்போ வெளிப்படையாக ஆக்ஷனும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே இருந்தாலும் சரி ஆக்ஷன் எடுக்காம இல்லை, dmk வந்தாலும் சரி ஆக்ஷன் எடுக்காம இல்லை. ஏன்னா இப்போ எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, நிறையா மீடியாஸ் இருக்கிறதுனால எல்லாமே வெளிச்சத்துக்கு வருது. இதுக்கு முன்னாடி எப்படின்னு தெரில, ஒரு 20 இயர்ஸ் பேக் வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ அந்த மாதிரிலாம் பண்ண முடியல, பண்ண முடியவும் முடியாது.
சார், தமிழகம் நம்பர் 1ல இருக்கு. எதில் தெரியுமா? கடனில் 9 லட்சம் கோடி கடன்.
ம் ம்
இது எப்படி பார்க்குறீங்க?
இன்டெப்த்தாக நம்ம பார்க்குறதா இருந்தால் இதுக்கும் வந்து admk dmk இல்லை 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 சொல்கிறேன்.
இல்லை, admk விட்டுருங்க, முடிஞ்சிருச்சு.
நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் எந்த பார்ட்டி வந்தாலுமே வந்து இந்த கடன் இருக்க தான் செய்யும். இந்த கடனை எப்படி நம்ம க்ளோஸ் பண்ணுன்றது வந்து இது இன்டர்னலாக வந்து அவங்க டீம், அதாவது ஒரு மீட்டிங் ஏதாவது கண்டக்ட் பண்ணிட்டு இது எப்படி க்ளோஸ் பண்ணணும், எதனால் வந்துச்சுன்றத ரீசன் முதல்ல நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற சொல்யூஷன் எடுக்கணும்.
நமக்கு இதுவா வேலை?
இது நமக்கு இல்லை, யார் நம்ம அடுத்த ரூலுக்கு வராங்களோ அவங்க பண்ணணும்.
இவங்க கடன் வாங்கி வச்சு போயிருவாங்க, அடுத்து வரவங்க ரூல் பண்ணுமா?
இல்லை இல்லை, அடுத்து வர்றவங்கனாலும் எதனால வந்துச்சுன்ற முதல்ல ரீசன் கொண்டு வரணும்.
சார், ஏற்கனவே 10 வருஷம் ஆண்ட admk 3 லட்சம் கோடி கடனோட தான் கல்லாப்பட்டியை விட்டு போனாங்க சார்.
சரி
இப்போ உங்க 4 வருஷத்துலேயே 6 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க, 9 லட்சம் கோடி கடன் இருக்கு.
சரி
ஒவ்வொருத்தங்க தலைமையிலையும் 5000 கடன் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க நீங்க?
சரி, அப்போ இதை வந்து ஏன் வந்து நியூஸ்லேயே வந்து ஏன் அதை வந்து கொண்டு வரல?
இல்லை, வந்துருச்சு.
இல்லை, வந்துருச்சு வந்துருச்சு.
எல்லா நியூஸ்லையும் வந்துருச்சு.
ஆனா திருப்பி இதுக்கு என்ன சொல்யூஷன்றது ஏன் கொண்டு வரல? அடுத்தடுத்து ரிப்பீட்டா கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம யாரும் கேட்க மாட்டோம். இன்னைக்கு நீங்க கேட்குறீங்க, இன்னைக்கு நான் பதில் சொல்றேன், நாளைக்கு
இப்போ நான் எது என்ன கேட்கறேன்னு கேட்டேன்னா, இப்போ நீங்களே என்ன சொன்னீங்க கேட்டீங்கன்னா, இவங்களுடைய ஆட்சி நல்லா இருக்கு, திருப்பி அவங்க தான் வரணும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
ம் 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 சரி ஓகே, நானும் சரி ஓகே, நானும் கேட்குறேன்.
ஒரு பாமரனா, ஓட்டு போட்ட ஒரு பாமரனா, சாதாரண குடிமகனா, நம்ம நாட்டோட கடன்
இப்போ திருப்பி இன்னொரு ஆட்சி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், கடன் வாங்க மாட்டாங்களா?
வாங்கியிருந்தாங்கல்ல, 10 வருஷத்துல 3 லட்சம் கோடி தானே இருந்துச்சு.
இல்லை வாங்க, அதை தான் சொல்கிறேன். திருப்பி வந்தாங்கன்னா அவங்களும் வாங்க தானே செய்வாங்க, அவங்களுக்கு போயிட்டே தான் இருக்கும்.
சார் சார் இல்லை சார், கொஸ்டினே நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்க.
ம்
இப்போ கரண்ட்ல ஏன் இவங்க இவ்வளோ கடன் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் கேள்வி. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா எக்ஸாம்பிள் காட்டுறீங்க, பழைய ஆட்சியில் ஏன் அப்படி நடக்கலையா, வரப்போறதுல ஏன் அப்படி நடக்கலையான்றது அது கேள்வி இல்லை.
ஆ ம் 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 ம்
சார், நம்ம ஒருத்தங்களை புதுசாக தேர்ந்தெடுக்கிறது எதுக்கு தெரியுமா?
ம் ம்
பழசு நல்லா இல்லை, புதுசு நல்லா பண்ணணும் அப்படின்றத தான் admk விட்டு நம்ம dmk தேர்வு பண்ணோம்.
எக்ஸாக்ட்லி. ம் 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 ம்
ஓகேங்களா? அப்படிதான் தேர்வு பண்ணுறோம். அப்படின்றப்போ இவங்களும் வந்து சில விஷயங்களை பண்ணும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடன் தொகை நம்பர் 1 ஆக்கி விட்டாங்க.
ம் ஆ ம் ம்
என்ன, பல பேருக்கு வேலை இல்லை.
4 ஆண்டுகளா முதலிடத்துல இருக்கு தமிழ்நாடு கடன்ல.
ம்
என்ன இப்போ இவங்க எங்கே அவங்களோட இவங்க பெஸ்ட்டாக எங்கே பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணாங்க சொல்லுங்க பார்ப்போம். எடப்பாடிக்கு எந்த அனுபவமும் இல்லாமல் ஆட்சிக்கு வந்தார்.
சரி.
ஆனால் ஒரு பெஸ்ட்டான முதலமைச்சர் அப்படின்ற பேரை வாங்கிட்டார். மக்கள் மனசில் நல்ல பேர் வாங்கினார். admk சப்போர்ட்டாளர்லாம் கிடையாது சார்.
ம் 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 சரி.
ஓகேங்களா? ஒரு நல்ல முதல்வர் அப்படின்ற பேரை வாங்கினார். பட் இவங்க வந்து அனுபவம் உள்ளவங்க, அவங்க தாத்தா போட்ட காலத்துலேருந்து ஆட்சியில் இருக்காங்க, நிறைய அரசியல் பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ம்
பட் இருந்தாலும் இவங்க அதை பண்ணாமல் மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்களே, அதை தான் கேட்குறேன் நான்.
ம் ம் அதுதான் நானும் கேட்குறேன். இதை வந்து மீடியாக்கள் வந்து ஏன் கண்டினியூஸாக அது வந்து வெளியே கொண்டு வர மாட்டீங்க?
பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 9 லட்சம் கோடி கடன்றதை எல்லாரும்
அதுதான் அது ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கணும், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும், ஆக மாட்டேங்குது. நான் அதுதான் நான் கேட்குறேன். இப்போ நான் வந்து ஒரு சராசரி, நானும் வந்து ஒரு சராசரி மனுஷன் தான். டெய்லியும் வந்து என்னோட ரோல்ஸு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் போயிட்டே இருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன், நான் கேட்பேன். இன்னைக்கு எனக்கு காதில் வந்துச்சுன்னா அந்த விஷயத்தை அன்னைக்கு நான் கேட்பேன். மறுநாள் நான் என்னோட ஆக்டிவிட்டிஸ் தான் நான் பார்ப்பேன், என்னோட ஃபேமிலியை பார்ப்பேன். இதே தான் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாருமே திருந்தணும். அப்போனா எல்லாருமே வந்து இது கேட்கணும். இது கேட்க வைக்கிறது யாருன்னா இதுக்கு காரணம் வந்து மீடியா. அவங்க தான் ஒரு நடுவில் ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 கோஆர்டினேட்டராக இருக்கிறவங்க மீடியாஸ் தான். ஸோ அவங்க ரெகுலராக இந்த அப்டேஷன் நியூஸில் போட்டுக்கிட்டே இருங்க.
சார் வீட்டில் உங்கள் வீட்டில் 4 அண்ணன் தம்பி இருக்கீங்க.
ஆ
ஒரு அண்ணன் தப்பு பண்ணிட்டார், ஒரு அண்ணன் குடும்ப நிர்வாகத்தை பார்த்துட்டு இருக்காரு, அவர் தப்பு பண்ணிட்டாரு, இன்னொரு அண்ணன்ட்ட மாற்றி விடுறோம்.
ம் ம் சரி,
அதே மாதிரி இன்னைக்கு நிறைய தவறுகள் நடக்கும்போது புதுசாக ஒருத்தங்க வர்றவங்கள ஏன் சார் நம்ம ஆதரிக்க கூடாது?
அது யாரா இருக்கட்டும்.
அது யாராக இருக்கட்டும், பரவாயில்ல.
ஆதரிக்கலாம். பட் புதுசாக இருக்கிறவர் வந்து எப்படி நம்ம ஃபேமிலிக்கு எப்படி அடாப்டா, நான் ஃபேமிலியாகவே சொல்கிறேன், நான் நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி இப்போ அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு கரெக்டாக பண்ணாங்கன்னா ஓகே. பட் அவங்க சைட்லையும் நிறைய குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அடுத்து இன்னொரு தம்பிக்கு போவோம், அடுத்து இன்னொரு தம்பிக்கு போவோம், இப்படியே தான் போய்கிட்டு இருப்போம்.
இதே மாதிரி தானே நம்மளுடைய ஃபேமிலி குறைபாடை தீர்ப்பாருன்னு சொல்லி தானே DMK ஆதரிச்சிங்க.
ஆமாம்.
இன்னைக்கு தீர்க்கல இல்லை, மறுபடியும் அதே டீமுக்கு நீங்கள் ஆதரிக்கணும்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ ஏன் புதுசாக ஒருத்தர் ஆதரிக்க கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
ம் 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 இல்லைங்க, இப்போ நான் புதுசாக ஆரம்பிச்சு இப்போ புதுசாக ஒருத்தர் ஆதரிக்கிறோம்.
ம்.
இப்போ அவங்ககிட்ட குறைபாடுகள் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இன்னொரு புதுசாக நம்ம
இப்போ
சார், இன்னும் வரவே
போவோமா?
இவங்க கிட்ட குறைபாடு இல்லையா சார்?
இல்லை
உங்ககிட்ட நீங்கள் கேள்வியை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ ஆ ஆ ஆ
இல்லை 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 இல்லை, நான் அதான் கேட்குறேன். இப்போ புதுசாக வரவங்கள ஆதரிக்கிறோம். சப்போஸ் அவங்க நல்லா ஆட்சி பண்ணால் பரவாயில்ல, அவங்களும் வந்து திருப்பி குறைபாடுகள் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் நம்ம?
ஆ இதே குறைபாடு நம்ம 60 வருஷம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு 5 வருஷம் ஏன் புதுசாக ஒருத்தர் கொடுக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
சரி, அதுதான். அப்போ நடுவில் ஏன் மூணாவது ஆட்சி ஏன் வரல? இதுக்கு முன்னாடி ஏன் இருந்துச்சு?
சார். இப்போ என்னன்னா எக்ஸாம்.
இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, நடுவில் வந்துச்சு, உங்களுக்கும் தெரியும். ஆனால் ஏன் வந்து அதை வந்து வெளியே வர முடியல? ஏன் வெளியே வரல?
வர விட மாட்டாங்க. ஏன்னா 4 அண்ணன் தம்பியில மூத்தவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு.
அது யார் வர அது அது யாரு வர விடல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
யார் ஆட்சியாளர்கள் தான் வர விடலை, ஆட்சியாளர்கள் தான் வர விடலை.
மக்கள், நம்ம மக்கள் தாங்க, நம்ம மக்கள் தான்.
மக்கள்லாம் வர விடணும்னு சொல்லாதீங்க, மக்கள்லாம் வர விடணும்னு சொல்லாதீங்க.
அப்புறம் ஓட்டு போட்டிருக்கலாமே, மூணாவது கட்சிக்கு போட்டிருக்கலாமே, ஓட்டு போட்டு அவங்கள வர வச்சிருக்கலாமே, ஏன் வர வைக்கல?
ஆ
நீங்க சொல்லுங்க.
ஏங்க இப்போ நீங்கள் நல்லவர்னு உங்களுக்கு தெரியும், 4 பேருக்கு தெரியும்.
எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. இல்ல அதுதான் சொல்றேன், ஓகேங்களா? இது எங்க ஆரம்பிக்குதுன்னா திருப்பி சுத்தி சுத்தி வந்து எல்லா இடத்துலயும் நம்ம இடத்துல தான் ஆரம்பிக்கும். சரிங்களா? வேற?
உங்களுடைய ஆதரவுக்கு thank you sir.
Thank you.